அனைவருக்கும் அன்பு வணக்கம். இது உங்கள் நாடார் ப்ராப்பர்ட்டிஸ். இன்று முதல் நமது சேனலில் குறைந்த விலையில் விவசாய நிலங்களை பற்றிய தகவல்கள் தினந்தோறும் பதிவிடப்படுங்க. அனைவரும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த சொத்து தாங்க நாடார் சொத்து. ஆனால் யார் வேண்டுமானாலும் வாங்கி கொள்ளலாங்க. நமது சேனலில் போடப்படும் அனைத்து வீடியோக்களும் நாடார் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்து மட்டும்தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. இது ஒரு அவசர விற்பனைங்க. ஈசிஆர் ரோட்டில் இருந்து சில மைல் தொலைவிலே இந்த இடம் அமைந்துள்ளதுங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் தாலுகாங்க. விளாத்திக்குளம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு உட்பட்ட இடங்க. வீரபாண்டியபுரம் கிராமத்தின் அருகிலுங்க. ரெண்டு ஏக்கர் மூணு சென்ட்டுங்க. சுத்தமான கரிசல் மண் நிலம், விவசாய நிலம் விற்பனைக்காக வந்துள்ளதுங்க. கிழமேல் பதினஞ்சு அடி தார் சாலை உள்ளதுங்க. தென் வடல் புஞ்ச நிலங்க இந்த நிலம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா no E B, no fencing, no borewell, no open வெல்லோங்க. இந்த இடத்தை பத்திரம் முடிப்பதற்கு இரண்டு கையெழுத்துகள் மட்டுமே போதுமானதுங்க. தார் சாலை முகப்பு பார்த்தீங்கன்னா சுமார் நூற்றி இருபது அடி உள்ளதுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பழைய இரும்பு கடை, விவசாய பண்ணை, ஆடு மாடு பண்ணை, சிலிண்டர் கம்பெனி, கரிமூட்டம் அமைக்க மிகவும் சிறந்த இடமாக அமைந்துள்ளதுங்க. இந்த இடத்திற்கு அவங்க கேட்கும் விலை ஏக்கருக்கு அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் மட்டுமே தாங்க. ரெண்டு ஏக்கர் மூணு சென்டிற்கும் மொத்தமாகவே பதினோரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூறு மட்டும்தாங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. மேலும் இந்த இடங்களை பற்றிய தகவல் அறிய மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.